எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
Sir welcome.
எல்லாருமே உங்களுக்காக தான் வந்திருக்காங்க. But it's time we say hi to all of them. இந்த படத்தோட ரெண்டு சிங்கிள் ஆல்ரெடி ஆதித்யா மியூசிக்ல ரிலீஸ் ஆயிருக்கு. And it's been a rage since we released Don't Worry Da Machi. எல்லாரோட சார்ட் பஸ்லயும் எல்லாரோட பிளேலிஸ்ட்லயும் Don't Worry Da Machi தான் இருக்கு. எல்லாருமே இந்த படம் டிசர்வ் பண்ற சப்போர்ட்டையும் லவ்வையும் கண்டிப்பா கொடுக்கணும். We need you, SRM, so thank you so much for all the love that has been pouring in for all of us with Rathnam.
ஒரு சின்ன request, don't worry hookup step மட்டும், not the whole song.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி. Being part of Texas 2024, I don't know நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கீங்க, I don't know, but I feel really elated to be part of a cultural event.
ஏன்னா கல்ச்சுரல்ஸ் நடத்துறது எப்படி எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு தெரியும். ஏன்னா காலேஜ், லயோலா காலேஜில் படிக்கும்போது நாங்கள் கல்ச்சுரல்ஸ் நடத்தினோம். ஸோ அந்த டைமில் அந்த கஷ்டங்கள், அந்த சந்தோஷங்கள், the memories that we carry forward towards our future, our life. So thank you all for inviting me amidst your lovely cultural event Texas 2024 in SRM College. இது புதுசுல, I think I've been here once before, but it's nice to meet you all, all of you, all you lovely girls, lovely boys. இப்படி பண்ணுங்க. சத்தியமா நான் வந்து 19ஆம் தேதி ஹாலிடே நினைக்காம நான் வந்து ஓட்டு போடுவேன்னு பிளெட்ஜ் பண்ணுங்க.
Always a pleasure listening to you. அந்த ஓட்டு விஷயம் மட்டும் நாங்க கண்டிப்பா மறக்க மாட்டோம். நீங்க சொல்லிட்டீங்க, எங்க ஓட்டு போட்டுருவோம். 19ஆம் தேதி அண்ட் 26ஆம் தேதி படத்தையும் பார்த்துருவோம். SRM selfie தான் நம்ம எடுக்க போறோம். எல்லாருமே பின்னாடி வந்து ஒன் செகண்ட், ஒன் செகண்ட், எல்லாருக்குமே இருக்கு. Full love to you, SRM. Thank you so much for your love.